ஓம் சாந்தி. சென்ற பகுதியில் தேக பற்று பார்த்தோம். இன்றைய வகுப்பில் ஆத்ம பற்று. அழிவற்ற ஆத்மா மீது பற்று இருக்க வேண்டும். ஆத்ம முன்னேற்றத்திற்கு பாடுபட வேண்டும். ஆத்மாவுக்குத்தான் தேவை அமைதி. அந்த அமைதியை பெற வேண்டும் என்றால் அதற்கு ஆதாரமே இந்த நிலைதான், தன்னை உணர்தல். நான் யார் என்ற கேள்விக்கு விடை கண்டீர்களே, நான் ஒரு அழிவற்ற ஆத்மா. ஆகவே அந்த ஆத்ம அபிமானி நிலை என்று இறைவன் அடிக்கடி கூறுவார். ஆத்மா மேல் பற்று கொள்வது அபிமான். இந்த பகுதியை பற்றி இன்று பார்ப்போம். சென்ற பகுதியில் தேக அபிமானம் பற்றி கொஞ்சம் பார்த்தோம். அதே போல் இரு புருவ மத்தியில் ஓர் சிறிய புல் ஒளிப்புள்ளி வடிவாக சூட்சுமமாக, அதாவது மறைப்பொருளாக அமைந்துள்ளது. சரீரமற்ற பரமாத்மாவுக்கு, இறைவனுக்கு என்ன உருவமோ அதே போன்றுதான் உருவத்தில் உள்ளது ஆத்மாவும். இதுவும் அழிவற்றது, ஒளி பிரகாசமானது. தற்சமயம் நான் ஒரு அழிவற்ற ஆத்மா, இந்த உடல் என்ற ஆடை அணிந்திருக்கின்றேன் என்பதை முற்றிலும் மறந்து தேக உணர்விலேயே கர்மேந்திரியங்களின் மூலம் பெரும் அல்பகால சுகங்களிலேயே மூழ்கியிருப்பதாலும் நாடகம் முடியும் தருவாயில் இருப்பதாலும் தூய்மை அடைந்து நமது ஆத்மாவின் உண்மையான வீடாகிய முக்தி தாமம் எனப்படும் சாந்தி தாமம் என்ற வீட்டிற்கு திரும்பியே ஆக வேண்டும். தூய்மையாகும் வழி நமக்கு தெரியாது. மேலும் அந்த வீட்டிற்கு செல்ல வழி தெரியாததால் அனைவரையும் அழைத்து செல்லவும் தூய்மையாகி தயாராக இருக்கும் வழியை ராஜயோகத்தின் மூலம் கற்பிக்கிறார். ஆத்ம தூய்மை ஆவதற்கு முதல் படியே ஆத்ம உணர்வில் வருவது. நான் ஆத்மா, இந்த உடல் என்ற சட்டை நடித்து கணக்கு வழக்குகளை முடிக்கவே என நன்கு விழிப்புணர்வு தருகிறார், வழிகாட்டுகிறார். காரியங்கள் செய்யும் போது மனம், புத்தி, சரீரத்தை இயக்க வேண்டும். அதுவும் இறை நினைவில் செய்தால் புண்ணிய கணக்கு பெருகும். மற்ற நேரங்களில் ஆத்ம உணர்வில் நிலைக்க பயிற்சி அவசியம். நான் ஆத்மா என்று நினைத்தவுடன் புத்தி மூலம் நினைவில் கொண்டு வந்து அதனுடைய சுய தர்மமாகிய தூய்மையிலும் சாந்தியிலும் சில நொடிகள் நிலைக்க சொல்கிறார். இப்படி அடிக்கடி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அக உணர்வில் அக அனுபவம் செய்யுங்கள். உள்ளுக்குள்ளேயே ஒரு சிறிய பயிற்சி செய்ய செய்ய தேக அபிமானம், அந்த தேக பற்று நீங்கி ஆத்ம அபிமானத்தில் நிலை பெற வைக்கும். இதனையே ஆத்மா என்று என்ற மூன்றாவது கண் என்றும் இந்த பயிற்சியை ஆத்ம தரிசனம் பார்த்தல், ஆத்ம ஜோதி ஏற்றுதல் என்றெல்லாம் கூறுகின்றனர். ஞான நெய் யோகம் என்ற திரியிட்டு ஏற்றி பார்த்தால் அகத்திற்குள்ளே ஒரு நாளில் குறைந்தபட்சம் உங்களால் எத்தனை முறை இந்த பயிற்சியை ஒரு நொடி அப்பியாசம் என்றால் கூட பரவாயில்லை, எத்தனை முறை உங்களுக்கு நீங்களே எடுத்துக்கொள்கிறீர்களோ அந்த அளவு இறைவனின் உதவி கூட கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆத்மாவை பார்க்கும் போது கேள்வியும் பதிலும் தனக்குத்தானே கொடுங்கள் உள்ளுக்குள்ளேயே. நான் யார்? நான் ஒரு ஆத்மா. என் தந்தை யார்? என் தந்தை யார்? ஷோ பரமாத்மா. நான் யாருக்கு சொந்தமானவன்? அவருக்கு, பரம்பொருளுக்கு சொந்தமானவன். நான் எங்கிருந்து வந்தேன்? பரந்தாமம் என்கிற சிவலோகத்திலிருந்து. என்னுடைய உண்மையான குணங்கள் யாவை? தூய்மை, சுகம், சாந்தி, சக்தி, ஞானம், சத்தியம், ஆனந்தம் போன்றவைகள். என் ஆன்மீக தந்தை யார்? என் ஆத்மாவுக்கு தந்தை யார்? உடலுக்கான தந்தை வேறு. எல்லா ஆத்மாக்களுக்கும் ஒரே ஒருவரே தந்தை, அவர் பரமாத்மாவே. மீண்டும் நான் எங்கே செல்லப் போகிறேன்? என்னுடைய உண்மையான வீடாகிய பரந்தாமத்திற்கு நான் செல்லப் போகிறேன். இப்படி சிந்தனைகள் கொஞ்சம் நேரம் எடுத்து தன்னைத்தானே சிந்திப்பதே ஆத்ம சிந்தனை, ஞான சிந்தனை என்று கூறலாம். இதனால் ஆத்மாவிற்கு நிறைய சக்திகள் கிடைக்கும். மேலும் அந்த ஆத்மா என்ற அழகிய மலர், அது தெய்வீக குணங்கள் என்ற வாசம் நிறைந்தது. இந்த மலரைத்தான் எனக்கு கொடுங்கள் என்று கூறுகின்றார். அப்படிப்பட்ட ஞான மலராக அலங்கரித்து அவர் பாதத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். வாருங்கள், ஞான பூக்களை பறிக்க இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு. ஓம் சாந்தி.